புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தர்ணா போராட்டம். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடி புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். எழுபது வயது நிறைவு அடைந்த ஓய்வூதியர்களுக்கு பத்து விழுக்காடு கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள சிரமங்களை நீக்கி எளிமைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே தர்ணா போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு கூட்டமைப்பு மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். சிஐடியு மாநில செயலாளர் ரசல் கலந்து கொண்டு போராட்டத்தை துவங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் சம்பாசிவம், பாலசுப்ரமணியன், பூபதி, முத்தையா, ராமர் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக அரசு தங்களின் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் தலைமைச் செயலகத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு அரசாங்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மின்வாரிய ஓய்வூதியர்கள், போக்குவரத்து ஓய்வூதியர்கள் இணைந்து அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்று மாநிலமெங்கும் தர்ணா போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு கடந்த தேர்தலின் போது வாக்குறுதிகளாக தந்தபடி புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். குறைந்தபட்ச பென்ஷன் ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வழங்கப்பட வேண்டும். போக்குவரத்தில் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக நூற்றி எட்டு மாத அகவிலைப்படி நிலுவை கொடுக்கப்படாமல் இருக்கிறது, அது கொடுக்கப்பட வேண்டும். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓய்வு பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு பணப்பலன் வழங்கப்பட வேண்டும். தமிழக அரசில் காப்பீட்டு திட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் களையப்பட வேண்டும். காசில்லா மருத்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும். செலவு தொகை முழுமையும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக ஜனவரி மாதம் சென்னை முற்றுகை போராட்டம் ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.